அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு அற்புதமான நாளாக அமைஞ்சிருக்குது. இந்த நாளில் அப்படி என்னென்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜூன் மாதத்தின் 26ஆம் தேதி, ஆனி மாதத்தின் 12ஆம் தேதி, நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறது பொன்னையும் பொருளையும் அள்ளி தருகின்ற குபேரருக்கும் தடையில்லாத மங்களவார்வ தருகின்ற குரு பகவானுக்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு ஆனி மாதத்திற்குண்டான பிறைச்சந்திர தரிசனம் வந்து இருக்குது. அதாவது மூன்றாம் பிறை தரிசனம் வந்து இருக்குது. யார் ஒருத்தங்க மாதந்தோறும் வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனத்தை பார்க்குறாங்களோ அவங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள் வந்து ஏற்படுறதோடு மட்டும் இல்லாமல் செல்வ செழிப்பு அதிகரிக்கும், தீர்க்க சுமங்கலி பாக்கியம் வந்து கிடைக்கும், நல்ல ஒரு ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் வியாழக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த மூன்றாம் பிறையை குபேர மூன்றாம் பிறை அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். அடுத்த சிறப்பு இன்னைக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஆஷாட நவராத்திரியினுடைய முதல் நாள். ஏற்கனவே ஆஷாட நவராத்திரி என்னைக்கு தொடங்குது, என்னைக்கு முடியுது, அதில் முக்கியமான 2 நாட்கள் என்ன, இந்த நாளில் வாராகியம்மன் வழிபாடு எந்த மாதிரியெல்லாம் செய்யணும், எப்படி விரதம் இருக்கணும், எந்த தீபம் ஏற்றினா நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும் என்பது குறித்து ஒரு தனி பதிவு வந்து போட்டிருக்கேன். இவை தவிர நம்மளுடைய பழைய வீடியோவில், அதாவது 2 வருஷத்துக்கு முன்னாடியே ஆஷாட நவராத்திரிக்கு கலசம் வைக்கிற மாதிரி இருந்தால் எந்த மாதிரியெல்லாம் கலசம் வைக்கலாம், தினம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு மந்திரம், இதெல்லாமே வந்து தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டே இருக்கும். நீங்கள் நம்ம சேனல் லோகோ கிளிக் பண்ணிவிட்டு அதில் வந்து வீடியோ ஷார்ட்ஸுன்ட்டுலாம் போட்டிருக்கோம். அதில் நீங்கள் பிளேலிஸ்ட்டுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா டவுன் பண்ணி பார்க்கும்போது ஆஷாட நவராத்திரின்னு போட்டிருக்கோம். அதை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A to Z எல்லாமே வந்து கொடுத்துருப்பேன். அதை நீங்கள் பார்த்துட்டிங்கனாவே நீங்கள் தெளிவாக குழப்பமே இல்லாமல் வழிபாடு வந்து செய்ய முடியும். டைம் கிடைக்கும்போது பார்த்துக்கோங்க. இவை தவிர இன்னொரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது ஏஞ்சல் நித்திகாவை நாங்கள் கூப்பிட்டும் அவங்க வந்து எங்களுக்கு பண உதவி செய்யலைங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட வரியை சொல்லி கூப்பிட்டா அவங்க கண்டிப்பாக வருவாங்கன்னு சொல்லி நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து நேற்று அமாவாசை நாளுங்கிறனால அந்த நாளில் கூப்பிடுங்கன்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் இன்றைக்கி கூப்பிடலாமான்னு கேட்டாலும் தாராளமாக கூப்பிடலாம். எப்போ கூப்பிட்டீங்கனாலும் அந்த ஒரு வரியை சொல்லி கூப்பிடுங்க, கண்டிப்பாக அவங்க வருவாங்க, உங்களுக்கு பண உதவி செய்வாங்க. சரி, இறை வழிபாட்டின்படி இன்றைக்கி வியாழக்கிழமையோடு சேர்ந்திருக்கக்கூடிய பிறைச்சந்திர தரிசனம் இதெல்லாம் வந்து இருக்குது. ஆஷாட நவராத்திரியின் முதல் நாளும் வந்து இருக்குது இல்லையா. இது தவிர லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி நமக்கு 369 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. இந்த 369 எண்ணினுடைய அற்புதம் குறித்து நம்மளுடைய சேனலில் நிறைய பதிவுகளில் வந்து டீட்டெயிலாகவே விளக்கம் சொல்லியாச்சு. நம்ம நினச்சது எல்லாம் நடத்தி தரக்கூடிய அற்புதமான எண் சேர்க்கை இன்றைக்கி நமக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தமிழ் தேதி 12, இதனுடைய கூட்டுத்தொகை 3ன்னு கிடைக்கும். ஜூன் மாதங்கிறது 6வது மாதம், இங்கே நமக்கு 6ன்னு கிடைக்கும். அடுத்தது 9 அப்படிங்கிற எண் இந்த வருஷத்தினுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு கிடைச்சிரும். இவை தவிர இன்னொரு சிறப்பு இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, குருவுக்கு உரிய 3ங்கிற எண் இந்த தேதியினுடைய கூட்டுத்தொகையில் இருக்குது. அப்போ 3 3 அப்படிங்கிற சேர்க்கையும் இருக்குது. அப்போ இன்றைக்கி பார்த்தீங்களா எத்தனை சிறப்புகள் இருக்குது அப்படின்னுட்டு. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் இன்றைய நாளில் செஞ்சீங்கங்கும் போது நிச்சயம் எண்ணி 9 நாட்களுக்குள்ளே நீங்கள் எப்பேற்பட்ட விருப்பங்கள் வேண்டுதல்கள் வச்சுருந்தாலும் அது கண்டிப்பாக வந்து 1000% நிறைவேறியே தீரும். அந்தளவுக்கு சக்தி வாய்ந்த அதே சமயத்தில் ஒரு எளிய பரிகாரம் கொடுத்து தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் பக்தர்களாகவும் இருக்கலாம், வாராகி அம்மன்னா யாருன்னு தெரியாதவங்களா கூட இருக்கலாம். யாராக இருந்தாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இது யாரெல்லாம் செய்யலான்னு கேட்டிங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி இரவுக்குள்ளே இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். மற்றபடி இதை நீங்கள் செய்யறதுக்கு ராகு காலம் யமகண்டம் கூட பார்க்க வேண்டிய தேவை கிடையாது. ஒருவேளை நீங்கள் அதெல்லாம் பார்க்கும் பழக்கம் இருந்துச்சுன்னா வியாழக்கிழமை நாளில் ராகு காலம்ங்கிறது மதியம் 1:30லேருந்து 3 மணிக்கிடையே உள்ள நேரம். யமகண்டம் அப்படிங்கிறது காலையிலேயே நமக்கு முடிஞ்சிருச்சு. சரி, இப்போ நான் சொல்கிற இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு சின்னதாக எந்த ஒரு கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. உள்ளங்கை அளவுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இதில் எழுதுவதற்கு ப்ளூ கலரில் இங்க் வரக்கூடிய பேனாவையே நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அடுத்து நமக்கு தேவையானது வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு நூல் வந்து தேவைப்படுது, அல்லது மஞ்சள் நிற நூல் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதுவும் வந்து நல்லது தான். அடுத்து நமக்கு ஒரு முக்கியமான பொருள் தேவைப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தம்ப்நெயிலில் காட்டியிருக்கேன் பாருங்கள், செம்பருத்தி பூ. இதுதான். அதுவும் ஒற்றை அடுக்கு சிவப்பு செம்பருத்தி கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதிர்ஷ்டசாலி அப்படின்னே சொல்லலாம். இது ஒன்றும் கிடைக்காத பெரிய பொருளெல்லாம் இல்லை, நிறைய வீடுகள் இதை வச்சு வளர்க்குறாங்க. நல்ல ஒரு பணவசிய சக்தி கொண்ட ஒரு பொருள்னு பார்க்கும்போது இந்த செம்பருத்தி பூ மற்றும் இலையை வந்து நம்ம சொல்லலாம். இதில் என்ன சிறப்புனா இந்த பூ வந்து வாராகி அம்மனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் இந்த பூ வந்து நம்ம எடுத்துக்கிறோம். அதுவும் பணவசியத்துக்கும் சேர்ந்து இது இருக்கிறதுனால இன்றைக்கி இது ஹைலைட்டடான ஒரு பூ அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 9 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு தீர வேண்டிய முக்கியமான பிரச்சனை என்னவோ அதை நீங்கள் நினச்சிக்கோங்க. ஏதோ ஒன்று மட்டும் நீங்கள் நினச்சிக்கோங்க. இப்போ கடன் தான்னா கடன் தீரணும் அப்படிங்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நோயினால் கஷ்டப்படுறீங்கும் போது நோய் தீரணும் அப்படின்னு சொல்லுங்கள். இல்லை வேறு ஏதாவது வேணுமா, குழந்தை பாக்கியம் வேணும்னா குழந்தை பாக்கியம் வேணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் ஒரு நேரத்தில் ஒரு கோரிக்கை தான் நீங்கள் முன் வைக்கணும். அது எப்பேற்பட்டதாக இருந்தாலும் 9 நாட்களுக்குள்ளே வந்து நடந்துடும். நீங்கள் இப்போது வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க, நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ நீங்கள் எடுத்து வச்ச பேப்பரில் நான் சொன்ன மாதிரியே ஒரு கோரிக்கையை நீங்கள் எழுதுங்க. கடன் தீர வேண்டும், குழந்தை பாக்கியம் வேண்டும், சொந்த வீடு வேண்டும், பணம் சேர வேண்டும், இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. 10 லட்சம் பணம் வேண்டும் அப்படின்னு கூட நீங்கள் வந்து எழுதலாம். அடுத்து இந்த செம்பருத்தி பூ இருக்கு இல்லையா, இந்த செம்பருத்தி பூனுடைய நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த மகரந்தம் நல்ல நீளமாக இருக்கும். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ எனக்கு வந்து செம்பருத்தி பூ கிடைக்கல, இல்லைன்னா உங்களுக்கு வீடியோ எக்ஸ்ப்ளனேஷனே வந்து கொடுத்துருப்பேன். இருந்தாலும் என்னுடைய பழையில இதை பற்றின வீடியோ வந்து போட்டிருக்கேன். நான் வேணால் அதனுடைய லிங்கை இந்த எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்து அதில் இருக்கிற மாதிரி கூட நீங்கள் வந்து செய்யுங்க. ஏன்னா அதில் செய்முறை விளக்கத்தோடு காட்டியிருப்பேன். இப்போ நீங்கள் எழுதுன அந்த கோரிக்கையை அந்த மகரந்தம் இருக்குது இல்லையா நீளமாக, அதுக்கு உள்ளே வச்சு அப்படியே வந்து நீங்கள் சுருட்டணும். அதாவது அந்த மகரந்தம் வெளியில் தெரியாத மாதிரி அந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் வச்சு சுருட்டிடணும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? அதாவது அந்த பூவினுடைய அந்த மகரந்தம் நீட்டிகிட்டு இருக்கும் இல்லையா, இப்போ அதுக்குள்ளே அந்த பேப்பரை வச்சு அப்படியே அந்த மகரந்தத்தை நீங்கள் பேப்பரால் வந்து கவர் பண்ணிடுங்க. கவர் பண்ணிவிட்டு இப்போ இந்த செம்பருத்தியினுடைய இந்த 5 இதழ் இருக்குது பாருங்கள், இந்த 5 இதழையும் அந்த பேப்பர் மேலேயே இப்படி ஒன்றா சேர்த்து வச்சு அதனுடைய நுனி பகுதியில் வெள்ளை நிற நூலாலேயோ மஞ்சள் நிற நூலாலேயோ நீங்கள் கட்டிட்டு அதில் ஒரு 5 முடிச்சு வந்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு இப்போவும் குழப்பமாக இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக அந்த வீடியோவோடைய லிங்க் வந்து நான் எண்டு ஸ்க்ரீனில் கொடுப்பேன், நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்கள். அது ஆக்சுவலாக வந்துட்டு தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு கும்பிடக்கூடிய ஒரு முறைன்னு சொல்லி அதில் போட்டிருப்பேன். நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் இப்போ சொல்கிறது எளிதாகவே உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி வச்சுட்டு அந்த நுனி பகுதியை கட்டி விட்டுருங்க. அதாவது அந்த பேப்பர் வந்து கீழே விழுகாத மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல இந்த இதழ்களே வந்து பிடிச்சிக்கும். அது மாதிரி தான் நம்ம சேர்த்து வச்சு கட்டணும். இப்போ அடுத்து இது உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு நீங்கள் உங்களுடைய கோரிக்கை நிறைவேறணும்னு மனதார நீங்கள் வாராகி அம்மனை வந்து வேண்டிக்கோங்க. அதே போல் வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் பழக்கம் இல்லாதவங்க உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை வந்துட்டு நீங்கள் வேண்டிக்கலாம். இப்போ பூஜை செய்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் இந்த பூவை கொண்டு போயிட்டு பூஜை ரூம்லேயே ஒரு 9 நாட்கள் வந்து நீங்கள் உங்களுக்கு விருப்பமான சாமி படத்தில் வச்சுருங்க. வாராகி அம்மன் வழிபாடு செய்கிறவங்க அவங்களுடைய படத்துக்கு முன்னாடியோ விக்கிரகத்துக்கு முன்னாடியோ இதை நீங்கள் வச்சுருங்க. இப்போ பீரியட்ஸாக இருக்குமே, நாங்கள் பூஜை ரூமுக்கு போக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இதெல்லாம் ரெடி பண்ணி வைங்க. உங்கள் வீட்டில் கணவர் குழந்தைங்க வீட்டுக்கு வந்ததையும் அவங்கக்கிட்ட சொல்லி இதை பூஜை ரூம்லேருந்து வைக்க சொல்லிடுங்க. அவசியம் வந்து இது பூஜை ரூமில் இருக்கிறது தான் சிறப்பு. அது மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணிடுங்க. 9 நாட்களும் இந்த ஒரு கோரிக்கை நடக்கணுங்கிறதுக்காகவே நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க. அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி பாசிட்டிவாகவே நீங்கள் நினைங்க. உங்களுடைய எண்ணங்கள் தான் வந்து காரிய சித்தி கொடுக்கும். அதனால் நடந்துட்ட மாதிரியே நீங்கள் அதிகப்படியாக வந்து உங்கள் மனசில் எண்ணத்தை வந்து கொண்டு வாங்க. கட்டாயம் நீங்கள் எழுதுனது இந்த 9 நாட்களுக்குள்ளே நடந்துடும். அதாவது ஆஷாட நவராத்திரி தொடக்க நாள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி, அதாவது 26ஆம் தேதி. நிறைவு நாள் பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இது 9 நாட்களும் இருக்கட்டும். அடுத்து சனிக்கிழமை தசமி திதி அன்னைக்கு இந்த பூவை வந்து நீங்கள் ஓடுகின்ற நீர்நிலைகளில் விட்டுடலாம். இல்லைன்னா எங்கேயாவது கால்படாத இடத்துல நீங்கள் போட்டலாம். கண்டிப்பாக அதுக்குள்ளார எப்பேற்பட்டதாக இருந்தாலும் நடந்தே தீரும். இதை நான் வந்து ஆணித்தனமாக உறுதியாக வந்து சொல்கிறேன். செஞ்சு பார்த்து பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.